இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் ஆண்டவர் பேய் ஓட்டுவதை கேலி செய்வதாக, குற்றம் சாட்டுவதாக பார்க்கிறோம். அவர் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்று குற்றம் சாட்டுகிற பொழுது ஒரு அழகான விளக்கத்தை அன்னைக்கு ஆண்டவர் தருகிறார். தனக்கெதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். ஸோ இதை குறித்து நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனால் அதன் பிறகு ஒரு அழகான வசனம் வருகிறது. இன்றைக்கு அந்த வசனத்தை குறித்து உங்களோடு நான் சிந்திக்க ஆசைப்படுகிறேன். அந்த வசனம் எப்படி போகுது அப்படின்னா, வலியவர் ஒருவர் தன் அரியணையை ஆயுதம் தாங்கி பாதுகாக்கிற பொழுது அது பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் அவரை விட வலியவர் வருகிற பொழுது அந்த பொருட்கள் கொள்ளையிடப்படும், அவை பங்கிடப்படும், அந்த வலியவனுடைய அந்த அரண்மனை வீழ்த்தப்படும் என்கிற ஒரு கருத்தை ஆண்டவர் சொல்வதை நான் பார்க்கிறேன். இந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த உலகம் மூன்று வகையான வலியவர்களுடைய கைகளில் இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். நம்மை சுற்றி மூன்று வலிமையான கைகள் இருக்கிறது. இந்த மூன்று வலிமையான கைகளில் ஏதாவது ஒரு கைகளில் தான் நாம் இருக்க முடியும். அப்படி இருந்தால்தான் நாம் பாதுகாக்கப்படுவோம். ஸோ அந்த மூன்று வலிமையான கைகள் என்னென்ன? ஒன்று, இந்த உலகம். இந்த உலகத்தை நாம் பல நேரங்களில் வலிமையாக பார்க்கிறோம். இந்த உலக காரியங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பவர், இந்த உலகம் தரக்கூடிய காரியங்கள், இவற்றையெல்லாம் வலிமையானதாக, இந்த உலகம் வலிமையானதாக. ஒரு இடத்துக்குள்ளே நம்ம பத்திரமா இருக்கலாம், ஒரு பாதுகாப்பான அறைக்குள்ளே நாம் இருக்கலாம். இது ஒரு உதாரணத்துக்கு கொடுக்குறேன். இதுபோல் இந்த உலகத்தை ஒரு வலிமையான, நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது வலிமையான நபர் யார் என்றால் சாத்தான். இந்த சாத்தான் வலிமையானவர். நம்ம இதை உலகத்தில் பார்க்கிறோம். நிறைய இன்றைக்கு சாத்தானை வைத்து நிறைய காரியங்கள் செய்யப்படுகிறது. அதில் மறுக்கிறதுக்கெலாம் ஏதுமே இல்லை. ஏனென்றால் நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், இந்த உலகம் சாத்தானின் கைகளில் தரப்பட்டிருக்கிறது. அதனால தான் சாத்தான் இயேசுவை மலையினுடைய உச்சிக்கு கூட்டு போய் இந்த உலகத்தை எல்லாம் காட்டி, இது எல்லாத்தையும் நான் உனக்கு தாரேன் அப்படின்னு அவன் ஆண்டவரை சோதிக்கிறான். அப்படி என்றால் இந்த உலகம் சாத்தானுடைய கைகளில் இருக்கிறது. அவனும் வலிமையானவன். ஆனால் இந்த உலகத்தை விட வலிமையானவன் இந்த சாத்தான். அது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த உலகத்தை நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னா, இந்த உலகத்தை வைத்து கொண்டு நீங்கள் பாதுகாப்பு வாழலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த சாத்தான் மிக எளிதாக இந்த உலகத்தை கைப்பற்றி கொள்வான். எனவே நீங்கள் அழிய வாய்ப்பு உண்டு. மூன்றாவது வலிமையானவர் யார் என்றால் அது நமது ஆண்டவர் இயேசு, நமதான் கடவுள். நாம் கும்பிடுகிற, நம்ம வழிபடுகிற அந்த கடவுள் தான் மூன்றாவது வலிமையானவர். நம்ம பவுலடியார் கடிதத்தில் பார்க்கிறோம், எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய எனக்கு துணை உண்டு. எசாயா ஆகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம் எப்படி சொல்கிறது? நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், நான் உனக்கு உதவி செய்வேன். ஸோ மூன்றாவது வலிமையானவர் யார் என்றால் கடவுள். ஸோ இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றுக்குள்ளே தான் உங்களை நீங்கள் வைத்து பாதுகாத்து கொள்ள முடியும். ஒன்று, உலகத்தை உங்களுடைய பாதுகாப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் சாத்தானை பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் கடவுளை நீங்கள் பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் நீங்கள் உலகத்தை எடுத்துக்கொள்வீங்க அப்படின்னா இந்த உலகத்தை சாத்தானால் வெல்ல முடியும். ஏனென்றால் அவன் உலகத்தை விட வலிமையானவன். இந்த சாத்தான் உங்களை பிடிச்சான் என்றால் இந்த சாத்தானை வெல்லக்கூடிய வலிமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட இருக்குது. இந்த கடவுள் இந்த சாத்தானை விட, இந்த உலகத்தை விட வலிமையானவர். ஸோ எனவே தான் இன்னைக்கு ஆண்டவர் அந்த வசனத்தை சொல்லிவிட்டு அழகாக சொல்வார், என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். ஸோ என்னோடு நீங்கள் இல்லை அப்படின்னா உங்களை என்னையால் பாதுகாக்க முடியாதுங்கிறார் ஆண்டவர். ஸோ இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க அன்பு மக்களே. பல நேரங்களில் இந்த உலகத்தின் பிடியில் நாம் இருக்கிறோம். இல்லை என்றால் தீய செயல்களை செய்து பல இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக சாத்தானுடைய பிடியில் இருக்கிறோம். இந்த ரெண்டு பிடியில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம், வேதனை, துன்பம், அடிக்கு மேலே அடி, தோல்விக்கு மேலே தோல்வி, இவையெல்லாம் வருகிறது என்றால் நீங்கள் ஏதோ ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறீர்கள் என்றால் இந்த ரெண்டில் ஒன்றில் நீங்கள் தஞ்சமடைந்திருக்கிறீர்கள். இல்லை என்றால் இந்த ரெண்டில் ஒன்றை நீங்கள் இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் முழுமையாக. அதுதான் இங்கே பிரச்சனை. ஒன்று உலகத்தை நம்புறீங்க, இல்லை என்றால் சாத்தானை நம்புறீங்க, இல்லை என்றால் ஒரு ஆசுவேஷன் என்ன அப்படியே தடுமாறிட்டு உலகத்துலையும் இருப்பீங்க, கடவுள்கிட்டையும் இருப்பீங்க, சாத்தான்ட்டையும் இருப்பீங்க, கடவுள்கிட்டையும் இருப்பீங்க. இல்லை, அப்படி இருக்க முடியாது அன்பு மக்களே. ஏதாவது ஒன்றில் தான் நாம் நிலைத்திருக்க முடியும். எனவே தான் விவிலியம் சொல்கிறது, ஒரு மனிதன் இரண்டு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஸோ நீங்கள் இப்போ யாருடைய அரணுக்குள்ளே வரணும் அப்படின்னா கடவுளுடைய அரணுக்குள், இயேசுவினுடைய அரணுக்குள் நீங்கள் வருவீங்க அப்படின்னா இந்த உலகமும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, இந்த சாத்தானாலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது அன்பு மக்கள். இந்த உண்மையை கொஞ்சம் இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கு எந்த பாதுகாப்பு அரணுக்குள் இருக்கிறீர்கள்? நீங்கள் யாரை நம்பி இன்றைக்கு உங்களை ஒப்படைக்கிறீர்கள்? கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள் அன்பு மக்களே. பல நேரங்களில் நம்ம உலகத்துக்குள்ளேயும் சாத்தானுக்குள்ளேயும் விழுந்து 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 நம்ம வாழ்க்கை இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம். கடவுளை பிடிங்க, கடவுளை நம்புங்க, கடவுளை பாதுகாப்பாக நினைங்க. அவர் உங்களுக்கு அற்புதமான பாதுகாப்பாக இருப்பார். உங்களை அவருடைய நிழலுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்றால், அவருடைய அரணுக்குள் உங்களை வைத்துக் கொள்வீர்கள் என்றால் உங்களை யாராலும் எதுவும் செய்ய இயலாது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.